வணக்கம், நான் doctor Premkumar, consultant endocrinologist, Diaplus Multispeciality Hospital. இன்னைக்கு இந்த வீடியோல Intermittent Fasting, இடைப்பட்ட விரதம், அது சேஃபா இல்லையான்னு பார்க்கலாம். Intermittent Fasting பாத்தீங்கன்னா இப்போ உலகம் முழுக்க பரவலா மக்களால பின்பற்றப்படுது. அது வந்து ஒரு புதிய விஷயமான்னு கேட்டீங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா தொன்று தொட்டு காலமா பல வருஷங்களா நம்ம முன்னோர்கள் அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. இது ஒரு ஆங்கில பேரோட நம்ம ஊர்ல வந்திருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்போ உடல் பருமனால பாதிக்கப்படுறாங்க. அதுக்கான காரணம், மூல காரணம் பாத்தீங்கன்னா அளவறிந்து உண்ணுதல் இல்லை. பசிச்ச பிறகு மக்கள் உணவு எடுத்துக்கிறதில்ல. இதன் காரணமா இவ்வளவு அளவுக்கு அதிகமா உணவு போய் சேருது. அது வந்து எனர்ஜியை வந்து வெளியேறாததுனால கொழுப்பு சத்தா மாதிரி உடம்புல உட்கார்ந்து உடல் பருமன் வருது. அதனாலதான் நீங்க பாக்குற சின்ன வயசுல இப்போ நிறைய பேருக்கு சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் அளவு கூடுறது, ஃபேட்டி லிவர் டிசீஸ், குரட்டை, அதனால வர அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் இந்த பல உடல் உபவாதைகள் ஏற்படுது. சோ இந்த மாதிரி உடல் பருமனால இருக்கிறவங்க அதனால வெளியேற முடியல. ஏன்னா உடல் பருமனுக்கு பாத்தீங்கன்னா மருந்துகள் போட்டீங்கன்னா பல ஆயிரம் செலவாகும், ஆபரேஷன் இருக்கு, அது ஒரு சிலருக்கு பொருந்தும். ஆனா பெரும்பாலான மக்கள் தனது உணவு அளவை குறைக்கிறது மூலியமாவே வந்து உடல் பருமன்ல இருந்து வெளியே ஒரு 10% வரைக்கும் எடையை குறைக்கணும். இதுதான் Intermittent Fasting சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்த்தா இதை 3 வகையா பிரிக்கிற ஆராய்ச்சியாளர்கள். ஒண்ணு வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபாஸ்டிங், ஒரு நாள் 3 வேளை உணவு எடுத்துக்கணும், அடுத்த நாள் சூரிய மறைவுக்கு அப்புறம் ஒரு வேளை உணவு. ரெண்டாவது 5:2 ஃபாஸ்டிங், வாரத்துல 2 நாள் விரதம், மீதி 5 நாள் உணவு எடுத்துக்கலாம். அந்த 2 நாள் விரதங்கிறது ஒரு வேளை உணவு சூரிய வெளிச்ச மறைவுக்கு அப்புறம் எடுத்துக்கிறது. இதை பாத்தீங்கன்னா நம்ம தொன்று தொட்டு நம்ம இந்து மதத்திலையும் மற்ற பெரும்பாலான மதங்களையும் பாத்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி விரதம், புதன் சனி விரதம்னு இருக்கிறாங்க. சூரிய மறைவுக்கு அப்புறம் பண்றாங்க, அதுதான் இந்த விரதம். இது நிறைய பேருக்கு ஏற்புடையதா இருக்கு, நிறைய பேர் பண்றாங்க. மூணாவது டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஈட்டிங், காலம் அறிந்து நேரம் அறிந்து உணவு. இதுல என்ன சொல்றாங்கன்னா 6ல இருந்து 8 மணி நேரம் நீங்க என்ன வேணா உணவு எடுத்துக்கலாம், மீதி இருக்கிற நேரத்துல நீராகாரம் மட்டும், தண்ணி மட்டும் எடுக்கலாம், இல்ல பிளாக் டீ எடுக்கலாம். மத்த எந்த உணவும் கட்டியான பொருளோ மத்த உணவு எனர்ஜி கலோரிஸ் உள்ள பொருளோ எடுத்துக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது வந்து டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஈட்டிங். காலை 8 மணிக்கு உணவு எடுத்துட்டு மதியானம் 2 மணிக்கு எடுத்துட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலை 8 மணிக்கு எடுக்கணும். ஆரம்பத்துல வேணா இது கஷ்டமா இருக்கணும், முதல்ல 12 மணி நேரம் இடைவெளியில எடுத்துட்டு அப்புறம் 8 10 மணி நேரம் 8 மணி நேரம் பெற்று கடைசியா 6 மணி நேரம் இடைவெளியில 2 உணவு எடுத்துக்கணும். ஆனா இதுல மக்கள் தவறான கணக்கு போடுறாங்க. என்னன்னா இந்த 6 மணி நேரம் 8 மணி நேரம் உணவு இடைவெளியில நீங்க என்ன வேணா சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது. அது வந்து அளவறிந்து உணவுதல் தான். இது இந்த மாதிரி எடுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்புல இருக்கிற உணவோட அளவு ஒரு 300ல இருந்து 400 கலோரி குறையுது. குறையிறதுனால எனர்ஜி உடம்புக்கு தேவைப்படுறதுனால உடம்புல ஏற்கனவே இருக்கிற கொழுப்பு கரைஞ்சி உணவா மாறும். ஆனா இந்த Intermittent Fasting எல்லாருமே பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. குழந்தைகள் பண்ணக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் பண்ணக்கூடாது, வயது முதிர்ந்தவர்கள் பண்ணக்கூடாது, சர்க்கரை நோயோட பல கோளாறுகள், கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து மருத்துவரோட அனுமதியோட தான் பண்ணணும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கட்டாயம் பண்ணலாம். ஆனா சில வகையான மருந்துகள் லோ சுகர் கொடுக்கும், அந்த மருந்துகள் தவிர்க்கணும்.
இல்ல வந்து அந்த மருந்தோட அளவை குறைக்கணும். அதனால மருத்துவரோட ஆலோசனைக்கு ஒரு வழிகாட்டுதல்ல Intermittent Fasting even சர்க்கரை நோய் உள்ளவர்களும் வந்து பாதுகாப்பா பண்ணலாம். அதுக்கு நிறைய ஸ்டடிஸும் இருக்கு. எனவே ஃபாஸ்டிங் நான் பண்ணலாமா, எடையை குறைக்கும் கேட்டா கண்டிப்பா பண்ணலாம். ஆனா மருத்துவரோட ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.